ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்கலாட்டா எபிசோட்டாக இருந்துச்சு. நாளைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனல் எபிசோட்டாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. விஜய் ரொம்ப யதார்த்தமாக இன்றைக்கி நடிச்சிருந்தாரு. காவேரியோட அம்மா ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா விஜயை பற்றி அவ்வளோ விஷயத்தை தாத்தா எடுத்து சொல்லியும் காவேரியோட அம்மா அந்த மாதிரி பேசுனது பார்க்க ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு. விஜய் வந்து இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப வெளிப்படையாக என்னோட ஒய்ஃபு தான் காவேரி அப்படின்னு சொன்னதுமே காவேரி அப்படியே கண் கலங்கி போயிட்டாங்க. காவேரியோட அம்மா அப்படியே ரொம்ப கோவத்தோட தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கான எபிசோடில் ஒட்டு இல்லை உறவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி எப்பயும் போல பேசுவாங்களா அந்த மாதிரி டைலாக்லாம் பேச போகிறாங்க காவேரியோட அம்மா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அந்த அக்ரிமெண்ட் போட்ட விஷயத்தை தான் ஏற்கனவே குத்தி காட்டி பேசினாங்க. இப்போ மாமாவும் மாமியும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அடுத்து மாமா மாமி வந்து காவேரியோட அம்மா கிட்ட நிறைய பேசுவாங்க. அதனால் அடுத்தடுத்து கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்ன பிரச்சனைலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த குமரனோட அம்மா தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதனால் குமரனோட அம்மாவும் கண்டிப்பாக விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஏன்னா விஜய் வந்து செஞ்சது என்னமோ தப்பு தான், ஆனால் இப்போ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு. ரொம்பவுமே யதார்த்தமான ஒரு மனுஷன் அப்படிங்கிறதையும் தாத்தா ரொம்ப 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 யதார்த்தமாக அந்த விஷயத்தை எடுத்து சொன்னார். அவன் வந்து ஒரு குழந்தை மாறிமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. காவேரியோட அம்மா இதெல்லாம் நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே விஜய் எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணார், எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறது தெரியும். அதனாலேயே என்னமோ தெரில, இன்னைக்கான எபிசோடில் nivin வந்து அவ்வளோ பிரச்சனைலாம் நடந்ததுக்கப்புறமும் யமுனா கிட்ட நீ வாயை மூடிக்கிட்டு இரு, ஏற்கனவே நீ செஞ்ச வரைக்கும் போதும், எதுவுமே நீ பேசக்கூடாது, அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லி nivin வந்து செம சூப்பராக ஒரு டைலாக் பேசிட்டாரு. அதனால் யமுனா வந்து எதுவுமே பேசாமல் இருக்காங்க. இன்னொரு பக்கத்து குமரனை பற்றி சொல்லவே வேணாம். ஆரம்பத்துலேருந்தே விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. கங்காவும் வந்து அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. பாட்டி எப்பயுமே வந்து விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தா காவேரியோட அம்மா தனிப்பட்ட முறையில் என்ன பேசினாலும் எல்லாரும் வந்து காவேரி கிட்ட, அதாவது காவேரியோட அம்மா கிட்ட பேசுவாங்க. ஆனால் காவேரி வந்து அவங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருக்காங்க. அதை தான் சத்தியமும் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் அடுத்து வர அதாவது ஒரு சில எபிசோட், அதாவது நாளைக்கான எபிசோட் அல்லது நாளை மறுநாள் ஒரு 2 நாள் எபிசோட் ரொம்ப எமோஷனலாக இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தா ஒருவேளை விஜய் வந்து கோவப்பட்டு, அதாவது விஜய் வந்து எமோஷனலாக பேசி இங்கேருந்து போக சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. ஏன்னா தாத்தா பாட்டி இவங்களெல்லாம் பேசிடுவாங்களோ காவேரியோட அம்மா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ இவங்க சமாதானம் ஆகிட்டாங்கன்னா அடுத்தடுத்து கதையை அப்படி டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்ல. அதனால் இவங்க வந்து எதுவும் கோவமாக பேசுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. அப்படி பேசும்போது விஜய் ரொம்ப எமோஷனல் ஆகிடுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. கண்டிப்பாக நாளைக்கு சூப்பரான ஒரு ப்ரொமோ வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த ஸ்டோரி ரொம்ப முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டில் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. கடந்த 2-3 வாரமாக ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாக போனாலும் இப்போ செம்ம எமோஷனல் ட்ராக்ல கொண்டு வந்து ஸ்டோரியை நிறுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டில் பார்த்தோம்னா வெண்ணிலாவோட விஷயம் என்னாச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்ம மென்டல் குரூப்பை பற்றி கடந்த 2-3 வாரமாக ஒன்றுமே காட்டவே இல்லை. அதனால் அடுத்த ஸ்டோரியில் என்ன சுவாரஸ்யம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. பார்க்கலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.